உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரணாங்களே. அன்பிற்கினிய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் பொங்கல் புதுநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். பொங்கல் என்று சொல்கின்ற நேரத்தில் தை 1ஆம் தேதி நாம் மகர சங்கராந்தி என்று கொண்டாடுகின்றோம். அதாவது சூரியன் மகர ராசியில் பிரவேசிக்கக்கூடிய நாள், அதைத்தான் மகர சங்கராந்தி என்று. தை பிறந்தால் வழிபிறக்கும் என்று குறிப்பிடுவார்கள். தை பிறந்தால் வழிபிறக்கும் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? ஏதோ திருமணம் ஆகாதவர்களுக்கு ஒரு நல்ல வழியானது கிடைக்கும் என்ற கருத்தின் அடிப்படையில் சொல்லப்பட்டு வந்தாலும், சூரியன் இதுவரையில் தெற்கு பாதையில் சென்று கொண்டிருக்கின்றான் தட்சிணாயனத்தில். ஆனால் அந்த சூரியன் இன்று தொடங்கி உத்தராயணம் என்று வடக்கு நோக்கி தன்னுடைய பயணத்தை மேற்கொள்கின்றான். உத்திரை என்று சொன்னால் வடக்கு, அயனம் என்று சொன்னால் வழி. வடக்கு பாதையில் தன்னுடைய பயணத்தை, வழியை அவன் மேற்கொள்கின்றான். சூரியனுக்கு ஒரு வழியானது பிறக்கின்றது தை 1ஆம் தேதி. அதைத்தான் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று குறிப்பிட்டார்கள். இருந்தாலும் எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய தனிப்பெரும் கருணையினால் அனைவருக்கும் நல்ல வழியானது பிறக்க வேண்டும். அனைவரும் இந்த பொங்கல் வாழ்த்தினை கேட்கக்கூடிய அனைத்து உள்ளங்களும் எல்லா வகையான செல்வமும் பெற்று நோயற்ற வாழ்வோடும் குறைவற்ற செல்வத்தோடும் பல்லாண்டு பல்லாண்டு வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு, அவரவர்கள் என்ன மனதில் பிரார்த்தனை செய்து கொள்கின்றார்களோ அந்த பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேற வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து இந்த அளவில் நிறைவு செய்து கொள்வது நாகை முகுந்தன் குடும்பத்தினர்.